வந்தே மாதரம். மெய்மை கொண்ட நூலை அன்போடு வேதமென்று போற்றுவாய் வா வா வா, பொய்மை கூற அஞ்சுவாய் வா வா வா, பொய்மை நூல்கள் எற்றுவாய் வா வா வா. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் சுப்பிரமணியம் ஐயா, பத்மாவதி ஆசரம்மா, ஜார்ஜ் ஜோசப் ஐயா, செந்தில் பெருமாள் ஐயா ஆகும். சுப்பிரமணியம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருநெல்வேலி கல்லிடைக்குறிச்சி ஆகும். ஜூன் ரெண்டு இவரின் நினைவு தினமாகும். இளம் வயதிலேயே ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தில் இவர் பங்கு பெற்றிருக்கிறார். வ உ சிதம்பரம் ஐயா அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டம் ஒன்றை நிகழ்த்திய பொழுது அதில் பங்கு பெற்று மேடையில் ஏறி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சொற்பொழிவும் இவர் ஆற்றியிருக்கிறார். சுதந்திர சங்கு என்ற பத்திரிகையில் இவர் பணியாற்றியிருக்கிறார். மூன்று ஆண்டுகள் ஆங்கிலேயருக்கு எதிராக எழுதியிருக்கிறார். ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களிலும் பங்கு பெற்றிருக்கிறார். மேற்கண்ட ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக இவர் பலமுறை சிறைக்கு சென்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸில் மாவட்ட அளவிலும் மாநிலங்கள் அளவிலும் உறுப்பினராக பணியாற்றி மக்கள் சேவை ஆற்றியிருக்கிறார். மத்திய அரசின் தாமிரபத்ரா விருது இவரிடம் வந்து தன்னை பெருமைப்படுத்தி கொண்டது. பத்மாவதி ஆசரம்மாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் குஜராத் ஆகும். ஜூன் நாலு இவரின் நினைவு தினமாகும். இவர் திருப்பூரில் வாழ்ந்து வந்திருக்கிறார். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸில் இவர் தேசிய அளவில் உறுப்பினராகவும் தேசிய மகிழா காங்கிரஸில் பொருளாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். திருப்பூரில் தீண்டாமை இயக்கம், கதர் இயக்கம் ஆகிய போராட்டங்களில் இவர் பங்கு பெற்று மக்களிடையே பிரச்சாரம் செய்திருக்கிறார். ஜார்ஜ் ஜோசப் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கேரளா செங்கனூர் ஆகும். ஜூன் ஐந்து இவர் அவதரித்த தினமாகும். இவர் சென்னையிலும் எடின்பர்க் பல்கலைக்கழகத்திலும் லண்டனிலும் பயின்றிருக்கிறார். இவர் வழக்கறிஞர் ஆவார். தனது வழக்கறிஞர் தொழிலை இருபத்தி மூணு வயதில் மதுரையிலிருந்து இவர் தொடங்குகிறார். தேசியவாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் வழக்கறிஞராகவும் இவர் பயணித்திருக்கிறார். காந்தியடிகள் மதுரைக்கு வருகை புரிந்த பொழுது இவரது இல்லத்தில் தங்கியிருக்கிறார். காந்தியடிகள் தலைமையில் பொதுக்கூட்டம் நிகழ்ந்த பொழுது இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட மக்களை அந்த பொதுக்குழு கூட்டத்தில் இவர் சேர்த்திருக்கிறார். ரவுலட் சட்டத்திற்கு எதிராகவும் பொதுமக்களை இவர் திரட்டியிருக்கிறார். காந்தியடிகள் தொடங்கிய யங் இந்தியா பத்திரிகையில் இவர் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். இவரும் இவரின் மனைவியும் தீண்டாமை ஒழிப்பு இயக்கம், கதர் இயக்கம், சமூக நல்லிணக்கம் ஆகியவற்றை மக்களிடம் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள்.
வழக்கறிஞராகவும் இவர் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். மதுரா தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்த தொழிலாளர்களுக்காக வாதாடி அவர்களுக்கு நல்லதொரு தீர்ப்பினை பெற்றுத் தந்திருக்கிறார் ஜார்ஜ் ஜோசப் ஐயா. சாதாரண மக்களுக்காகவும் இவர் நீதிமன்றத்தில் வாதாடி அவர்களின் வாழ்விற்காக நல்லதொரு தீர்ப்பினை பெற்றுத் தந்திருக்கிறார். இவரது வழக்கறிஞர் பயணத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பயணம் யாதெனில் விருதுநகர் சதி என்ற வழக்காகும். விருதுநகர் சதி என்ற வழக்கில் கர்ம வீரர் காமராஜரும் அவரின் உதவியாளர் முத்துச்சாமியும் பொய்யான குற்றச்சாட்டத்திற்காக கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக ஜார்ஜ் ஜோசப் ஐயா அவர்கள் வாதாடி அவர்கள் மேல் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்று நிரூபித்து அவர்களை விடுதலை செய்து வெளியே கொண்டு வருகிறார். செந்தில் பெருமாள் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் தூத்துக்குடி போரூர் ஆகும். ஜூன் ஏழு இவர் அவதரித்த தினமாகும். இவர் உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். காந்தியடிகளின் போராட்டத்திற்காக மூவாயிரம் ரூபாய் நன்கொடையும் இவர் வழங்கியிருக்கிறார். பூமிதான இயக்கத்திற்காக தன்னிடமிருந்த நிலத்தினையும் இவர் வழங்கியிருக்கிறார். தேசபக்தர்களுக்கான ஓய்வூதியம் இவருக்கு வழங்கப்பட்ட பொழுது அதை வேண்டாம் என்றும் இவர் மறுத்திருக்கிறார். தேச பக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். தேச பக்தர்களின் பயணங்களானது எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஓம் ஜெய்ஹிந்த்.